ATMANஇன் அன்பு வணக்கங்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வர்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற இருக்கு. மற்ற எல்லா கட்சிகளும் ஒதுங்கிக்கொள்ள நாம் தமிழரும் திமுகவும் மட்டும் தான் நேருக்கு நேராக மோதுறாங்க இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில். சீமான் அவர்களும் நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில் பம்பரமாக சுற்றி பரபரப்பாக தங்களோட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்கங்கே கடுமையான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நிகழுது அப்படின்னு பல இடங்களில் பல குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே வர்றாங்க. உதாரணமாக ஆட்களே கூடாத பகுதியில் அனுமதி கொடுக்கறது, அப்படியே அனுமதி கொடுத்தாலும் 7 மணி கூட்டத்துக்கு 6 மணி வரைக்கும் மேடை போடுறதுக்கு அனுமதி கொடுக்காம கடைசி 1 மணி நேரத்தில் மேடை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறது. அதையும் தாண்டி திமுக எங்கேருந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சுமே காவல்துறையும் சரி தேர்தல் ஆணையம் சரி அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அதை கண்டுக்காமலே இவங்க பாட்டுக்கு 3 தடவை 4 தடவை இதே தெருக்குள்ளே சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தெருவில் ஒரு வீட்டில் வச்சு தான் காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதோட உச்சகட்டமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அவங்க அனுமதி கொடுத்த இடத்துல மீண்டும் திரும்ப அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அங்கிருந்து நீங்கள் தள்ளி போட்டுக்குங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து மேடை போடக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் மேடை போட தயாராகிற நேரத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இறுதி நேரத்தில் வந்து இடத்த மாற்ற சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு கொதித்து போன நாம் தமிழர் தம்பிகள், இது என்ன உங்கள் அராஜகம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், இதே தெருவில் வந்து 3 தடவை நீங்கள் போயிட்டு போயிட்டு இந்த பக்கம் வர்றீங்க, ஆனால் அங்கே காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டு அங்கே தேர்தல் ஆணையத்தோட வாகனத்தை உட்காந்து மறிக்க ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் திமுக கைக்கூலியாக செயல்படுது, காவல்துறையா ஏவல் துறையா, சனநாயகமா பரநாயகமா, நாம் தமிழருக்கு ஒரு சட்டம் திமுகவுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு புரட்சிகரமான முழக்கங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ திடீர்னு அங்கே இருந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் வாகனங்களை கையை காட்டி வர சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
தடுக்காதே, தடுக்காதே. காவல்துறையை தடுக்காதே. தேர்தல் பரப்புரை செய்ய அனுமதி, அனுமதி. தடுக்காதே, தடுக்காதே. காவல்துறையை தடுக்காதே. தேர்தல் பரப்புரை செய்ய காவல்துறையை தடுக்காதே.
துணை போகாதே, துணை போகாதே. திமுகவுக்கு துணை போகாதே. துணை போகாதே, துணை போகாதே. திமுகவுக்கு துணை போகாதே. தடுக்காதே, தடுக்காதே. கூட்டம் நடத்த தடுக்காதே. ஜனநாயகமா பணநாயகமா? கேள்வி எழும்புது, கேள்வி எழும்புது. ஜனநாயகமா பணநாயகமா? கேள்வி எழும்புது, கேள்வி எழும்புது. திமுகவுக்கு ஒரு சட்டமா? நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா? திமுகவுக்கு ஒரு சட்டமா? நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா? காவல்துறையா ஏவல் துறையா? காவல்துறையா ஏவல் துறையா? அடக்கு முறைகளை கண்டிக்கிறோம். ஒடுக்கு முறைகளை கண்டிக்கிறோம்.
ஒடுக்கு முறைகளை கண்டிக்கிறோம்.
அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம். அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம். சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் அஞ்ச மாட்டோம்.
வர சொல்லுங்க.
இல்ல, நாளைக்கு உதயநிதி வர்றப்ப நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு பாக்குறேன். நாளைக்கு உதயநிதி வர்றப்ப நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு பாக்குறேன். நாளைக்கு நாங்க இங்க தானே இருப்போம். அப்போ வந்து நாங்க அப்போஸ் பண்ணுவோம். நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்கலாம். இல்ல, நாளான்னைக்கு
சார், அங்க போகல சார், அங்க போகல சார்.
நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல தம்பி. நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல. விட்டுருங்க. நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல.
உதயநிதி வந்தா இங்க விட மாட்டீங்களா? உதயநிதி
தேவையில்லாம பேசாதீங்க.
நீங்க என்ன மயிர் பேசுறீங்க?
வண்டி இழுங்க, வண்டி இழுங்க, பாத்துருவோம். வண்டி இழுங்க, நம்ம வண்டி எப்படி இருப்போம்.
நாம் தமிழர் தம்பிகளோட எதிர்பாராத இந்த போராட்டத்தினால தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் வேற வழி இல்லாமல் கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ஏற்கனவே அவங்க அனுமதி கொடுத்த இடத்துல நீங்கள் மேடை போட்டுக்குங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. சின்ன சின்ன உரிமைகளை கூட போராடி பெற வேண்டிய கட்டாயத்துக்கு நம்மளை தள்ளுறாங்க அப்படின்ற முணுமுணுப்போட நாம் தமிழர் தம்பிகள் தங்களோட வேலையை பார்க்க கிளம்புனாங்க. இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ATMANோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.